இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது புனித ஜான் மரிய வியானி அவர்களை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. சிறுவயதில் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த இவர் ஆர்ஸ் நகரின் பங்குத்தந்தையாக மாறி பலவிதமான பணிகளை முன்னெடுத்தார். ஒவ்வொரு நாளும் பதினாறு முதல் பதினெட்டு மணி நேரம் நற்கருணை முன்பாக அமர்ந்து நம்பிக்கையோடு ஒப்புரவு அருள் சாதனத்தை வழங்கி பல உள்ளங்களை கடவுளின் பால் திருப்பிய ஒரு மனிதன். தன்னுடைய வாழ்வில் பலவிதமான தடைகள் வந்தபோதும் இன்னல்கள் வந்தபோதும் இறைவனை இடைவிடாமல் இறுக பற்றி பிடித்து கொண்ட ஒரு நபர். படிப்பறிவு குறைவாக இருந்தபோதும் கூட கடவுள் மீது அவர் கொண்டிருந்த ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கையை நிமித்தமாக குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டவர். இவரை திரு அவையானது பங்கு பணியாளர்களின் பாதுகாவலராக உயர்த்தி பெருமைப்படுத்துகிறது. இவரை நினைவு கூறுகிற இந்த நல்ல நாளிலே இறைவன் இவர் வழியாக நமது வாழ்வுக்கு தருகின்ற வாழ்வுக்கான பாடங்களை இதயத்தில் இருத்துவோம். நம் மத்தியில் பலவிதமான சவால்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு நாளும் பங்கு பணியாற்றுகிற அனைத்து பணியாளர்களையும் நினைவு கூறுவோம். அவர்களுக்காக ஜெபிப்போம். இறைவன் அவர்களை ஆசிர்வதிக்கவும் அவர்கள் வழியாக பல நல்ல உள்ளங்களை எல்லாம் இறைவன் பால் இறைவன் திருப்பிட வேண்டுமாய் ஜெபிப்போம். நாம் அறிந்த வகையில் நாம் அறிந்த அத்துணை அருள் பணியாளர்களையும் இறைவன் ஆசிர்வதிக்க வேண்டுமென ஜெபிப்போம். ஜான் மரிய வியானி போல நாமும் நமது வாழ்வில் எண்ணற்ற ஏற்றத்தாழ்வுகள் இடர்பாடுகள் வந்தாலும் கூட எல்லாவற்றுக்கு மத்தியிலும் ஆண்டவரை இறுக பற்றி பிடித்து கொண்டு ஆண்டவரின் பணியை செய்து ஆண்டவர் விரும்புகிற மக்களாகவே நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.